இப்போ மார்த்தாள் மரியாள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஏசப்பா வந்திருக்காங்க. விஷயம் தெரிஞ்சு போச்சு. இப்போ மார்த்தாள் ஓடி வராப்புல, கேள்விப்பட்ட போது ஓடி வந்து மரியாள் வீட்டில் இருக்கிறாப்புல. மார்த்தாள் சொல்கிறாப்புல இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். கையை தட்டி. இது எப்படி கடந்த கால விசுவாசம். ச ஆண்டவரே நீங்கள் மட்டும் இருந்திருந்தீங்கன்னா லாசரு செத்திருக்கவே மாட்டான், ஏன்னா நீங்கள் வியாதியை சுகமாக்கியிருப்பீங்க அப்படின்னு மார்த்தாளுக்கு இயேசு மேலே விசுவாசம் இருந்துச்சு. வியாதியை சுகப்படுத்துவார் அப்படிங்கிற விசுவாசம் இருந்துச்சு. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள்கிட்ட இல்லாத ஒரு விசுவாசம் என்ன தெரியுமா? வியாதியை சுகமாக்குவார்னே நம்பிக்கை இல்லை. இருக்கிறீங்களா? எத்தனை பேர் புரியுது? எத்தனை பேர் புரியுது? ஆமென் சொல்லுங்க. இயேசு வியாதியை சுகமாக்குவார் நம்புங்க. மார்த்தாள் நம்புனாப்புல அந்த அந்த நாலேஜ் இருந்துச்சு. இன்னைக்கு கிறிஸ்தவம் எங்கேயோ போயிட்டு வியாதி சுகமாகும் நம்பவே மாட்டேன்றாங்க சார். அதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வராங்க. வியாதியே இல்லாத வாழ்க்கை வாழலாம்னா எப்படி வாழ முடியுன்றாங்க. பிசாசுக்கு சொம்பு தூக்கிட்டு வராங்க. சரிங்களா? வியாதி இல்லாமல் வாழணும், வாழ முடியும், இன்னொன்று வாழ்ந்தே ஆகணும். அவர் ரத்தம் சிந்தினது உண்மைன்னா, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்ங்கிறது உண்மைன்னா, அந்த வசனம் உண்மைன்னா வாழணும் பிரதர், வாழணும் சிஸ்டர். சரிங்களா? வாழ்ந்தே ஆகணும். உங்கள் வியாதி உங்ககிட்ட இருக்கக்கூடாது. யார் தொட்டு சுகமாக்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் விசுவாசிச்சே சுகமாகும். சரிங்களா? அதனால் தயவு செய்து யார் தொட்டு சுகமாக்குனாலும் வியாதி போகும், மறுபடி வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்களே விசுவாசித்து வியாதியை துரத்திட்டீங்கன்னா அது வரவே வராது உங்கள் பக்கத்தில். கையை தட்டி எத்தனை புரியுது? அது எனக்கு அன்பானவர்களே சொல்லுங்கள், ஏசப்பாவால் வியாதியை எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதுலேருந்து விடுதலையாக்கி சுகத்தை தர முடியுங்கிற விசுவாசம் யாருக்கு இருந்துச்சு? மார்த்தாளுக்கு இருந்துச்சு. சரிங்களா? ஓகே. அதனால் நம்மளும் அந்த அளவுக்கு விசுவாசிக்கணும். நம்ம சரீரத்தில் இருக்கிற எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இயேசு சுகமாக்குவார் என்ற விசுவாசமே இன்னைக்கு இல்லை சபைகளில். நம்ம சபையை விட்டுட்டு நிறைய சபைகள் இல்லை. அதே நேரத்தில் இங்கே மார்த்தாள் விசுவாசித்தது யாருக்காக? தன்னுடைய சகோதரன் சுகமாவான்னு விசுவாசிச்சாப்புல. கையை தட்டி. தான் சுகமாவனே நம்பிக்கை இல்லை, அப்புறம் எப்படி தான் வீட்டுக்காரர் சுகமாவாரு? நான் சுகமாவேன், என் வியாதி நீங்குன்னே நம்பிக்கை இல்லை, அப்புறம் எப்படி வீட்டுக்காரர் சுகமாவார்? ஒய்ஃப் எப்படி சுகமாகும்? பிள்ளை எப்படி சுகமாகும்? ஆ சொந்தக்காரன் எப்படி சுகமாவாங்க? கிறிஸ்தவனாலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம் நடக்கும். தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் எனக்கு சுகத்தை அளிப்பார், என் பிள்ளைக்கு சுகத்தை தருவார், என் ஹஸ்பண்டுக்கு சுகத்தை தருவாருங்கிற நம்பிக்கையே இல்லாமல் ஏதோ ஒன்று போனோமா காணிக்க கொடுத்தோமா. நாங்களும் அஞ்சு வருஷம் விசுவாசி, பத்து வருஷம் விசுவாசி, இருபது வருஷமா நாங்கள் அது ரட்சிக்கப்பட்டு இருபது வருஷம். ஆ ஆமாம், என்னத்துக்குன்னு தெரியல. ரட்சிக்கப்பட்டு இருபத்தஞ்சி வருஷம். நான் பைபிள் காலேஜ் படித்தேன், அதில் படித்தேன், இத்தனை வருஷம் படித்தேன். என்ன பிரயோஜனம்? உங்களால் யாரையாவது காப்பாற்ற முடிஞ்சுதா?
ஒரே மரணம், ஒரே வியாதி, ஒரே பண கஷ்டம். நீங்கள்லாம் என்ன கிறிஸ்தவ வாழ்க்கை? எனக்கு சேர்த்தான் பலார் பலார்னு எனக்கு சேர்த்தான். சரிங்களா? கர்த்தருக்கு நன்றி சொல்லணுமா கண்களை திறந்ததுக்காக. இருக்கிறீங்களா பிரதர் அண்ட் சிஸ்டர்? தயவு செய்து கொஞ்ச நாளைக்கு கிறிஸ்தவன்னு சொல்லிடுறாங்க யாருக்கிட்டையாவது. தயவு செய்து சொல்லாதீங்க, கேவலம். ஏற்கனவே கேவலப்படுத்திட்டோம் அவர் பேரை, புரியுதுங்களா? நீங்கள் தேவன் பேரில் விசுவாசமாக இருந்தால் உங்கள் வீட்டில் எப்படி அசம்பாவிதம் நடக்கும்ன்றேன். அப்புறம் அது கர்த்தர் வந்து அப்படி இப்படின்னு இந்த இந்த நொண்டி சாக்கு சொல்கிறது. நான் சொல்கிறேன் நீங்கள் சரியில்லைன்றேன். வேதம் சொல்லுது, கர்த்தரா இயேசு கிறிஸ்து நீ விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். வசனம் பொய் சொல்லாது. அதனால ஏமாற்ற முடியாது. ஊரை ஏமாற்றலாம், என்ன ஏமாற்ற முடியாது. ஊரை ஏமாற்றலாம். ஆமாம், சரியா சரியா சத்தியம் தெரிஞ்ச யாரையும் ஏமாற்ற முடியாது. போலியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் பேர் உங்களை ஏமா உங்ககிட்ட ஏமாறுற கொஞ்சம் பேர் ஏமாற்றிக்கிட்டு நீங்கள் பைபிளை தூக்கிட்டு சோ ரப ரப ரபான்னு அப்படி ஆவியில் நிரம்புற மாதிரி பில்டப் பண்ணதுக்கு தான் லாய்க்கு. வாழ்க்கையில் ஒன்றும் இருக்காது. அதனால் தயவு செய்து ஏசப்பா சொன்னார், ஆமீன், ஆம், அவரவர்களுடைய கனிகளால் அவர்களை அறிந்து கொள்ளலாம். ஆமென். தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். அந்த கனியில் விசுவாசம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? ஆவியின் கனிகளில் விசுவாசம்னு ஒன்று இருக்குது. அதனால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடந்தே ஆகணும். ஆனால் நான் வந்துட்டேன், அதனால தான் உங்கள்கிட்ட தைரியமாக பேசுகிறேன். நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இனி எல்லாமே இந்த மாதம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தான் எனக்கு நடக்கும். அந்த அளவுக்கு நான் ஆயத்தமாக்கி இருக்கிறார் கர்த்தர், ஆயத்தமாயிருக்கிறேன்.